நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எர்டிகாவோட மார்க்கெட் ரேட்டை அடிச்சு நொறுக்க போறோம் இந்த வண்டியை வச்சு. வண்டி அப்படியே கண்ணாடி மாதிரி தாங்க இருக்கு. அப்படி கை வச்சா அப்படி சறுக்கும், அப்படிதான் இருக்கு. ஒரு லிட்டர் டீசலுக்கு இந்த வண்டிலாம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு மேல மைலேஜ் தாராளமா எடுக்கலாம். சின்ன பட்ஜெட், சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு சூப்பரான வண்டி. இன்ஜின்ஸ் நாய்ஸ் சுத்தமா இல்ல, ஜீரோ நாய்ஸ்ன்னு சொல்லலாம். கரெக்டா ஒரு வாரத்துக்கு அப்புறம் அடுத்த அப்டேட்ல நம்ம வந்து பார்க்க போறோம் நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல என்ன மாதிரி வண்டிலாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டைம் ஸ்டூடெண்ட் டைப் ஆஃப் வண்டி நிறைய வந்து அவைலபிளா இருக்கு. அது போக என்னென்ன வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால் எல்லாமே வந்து பார்த்து தெரிஞ்சு போறோம். லொகேஷன் தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ஹைவேஸ் ரோட்டு மேல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் பாவூர் சத்திரத்தில் அமைஞ்சிருக்கு. அப்படியே அந்த மார்க்கெட்டுக்கு மேல்புறமா எங்க ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது ஃபேமிலி used car, ஒரு அருமையான வண்டி ஆல்டோ வந்து பார்க்க போறோம். ஹியூண்டா இயான் பார்க்க போறோம். ஸோ சிட்டி ஆல்ரெடி இருக்கு. இந்த டீடைல்ஸ் எல்லாமே நான் சொல்றேன். அசன்ட் சும்மா வேற மாதிரி இருக்கு. இந்த வாட்டர் டிராப்லாம் அப்படி எப்படி நிக்குன்னு பாருங்க. அப்படியே சாரலுக்கு அதுக்கும் சும்மா வேற மாதிரி இருக்கு அந்த வண்டி. ஸ்பார்க் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா வண்டியும் பார்க்க போறோம். அது போக உள்ள அப்படி அப்படியே உள்ள வாங்க, உள்ள தெரியக்கூடிய அந்த ஃபோர்ட் ஃபிகோ பார்க்க போறோம். இன்னைக்கு செவன் சீட்டர் அப்டேட்ல இருக்கு. மொபிலியோ பார்க்க போறோம். அப்புறம் ஆல்ரெடி நம்ம ரிவ்யூ பண்ணது நிறைய பேர் என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா அது பெஸ்ட் பிரைஸ்க்கு கண்டிப்பா யாரோ ஒருத்தர் கண்டிப்பா எடுக்க வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கு இதுல பார்த்த எல்லா வண்டியோட அப்டேட்டையும் ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சு போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி வேணும்னாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்க ரெடியா இருக்காங்க நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல. வீடியோ தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு எர்டிகாவோட மார்க்கெட் ரேட்டை அடிச்சு நொறுக்க போறோம் இந்த வண்டியை வச்சு. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டுக்கு ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான வண்டி. ஒரு லிட்டர் டீசலுக்கு இந்த வண்டிலாம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு மேல மைலேஜ் தாராளமா எடுக்கலாம். அப்படிப்பட்ட வண்டி, ஒரு பெரிய வண்டி தான். ஒரு ஏழு பேர் எட்டு பேர் உட்காந்து போகக்கூடிய ஒரு பெரிய வண்டி. ஹோண்டா மொபிலியோல எஸ் வேரியன்ட். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். அவுட்லுக்லாம் நல்லா இருக்கும். நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி வந்திருக்கு. ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செவன் சீட்டர் வண்டி தான். வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்க. எர்டிகால கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோ முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து லக்கேஜ் ஸ்பேஸ் வந்து இருக்காது. இது அதுவும் பார்த்தீங்கன்னா லக்கேஜ் ஸ்பேஸ் கூட வந்து வரும். ஏசி வந்துடும், ரூஃப் ஏசி வந்துடும். உள்ள இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் உங்களுக்கு டச் ஸ்க்ரீன்ல ஆண்ட்ராய்டில் வந்து போட்டிருக்காங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க. கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரிமோட் கீ வந்துருது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க. ஸ்டீரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்து வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். பேக் சைட்லாம் பாருங்க. செகண்ட் ரோல கூட உங்களுக்கு வந்து டாப்ல ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும்.
ஒரு ஏழு பேர் எட்டு பேர் ஒரு ட்ரிப் போனோம், ஜம்முன்னு ஒரு வண்டி வேணும்னா இந்த வண்டி. ஏன்னா இன்னைக்கு ரேட்டை எர்டிகா ரேட்டை உடச்சி தான் சொல்ல போறாங்க. எர்டிகா ரேட்ல இன்னைக்கு இப்படிப்பட்ட வண்டி ஒரு மூணு ஓனர் கண்டிஷன்ல இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் இருந்தால் மேக்ஸிமம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. இது வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும். மைலேஜ் அதை விட அதிகமாக கிடைக்கும், ஸ்பேஸ் அதை விட அதிகமாக இருக்கும். இன்ஜின் பொறுத்தளவுக்கு ஹோண்டா இன்ஜினை பற்றி சொல்லணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, அப்படிதான் இருக்கும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க, நேரில் விசிட் பண்ணுங்க. எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. உடனே கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சின்ன பட்ஜெட் சின்ன ஃபேமிலி கேட்ட ஒரு சூப்பரான வண்டி. வண்டி எப்படி இருக்குன்னு கேட்டால் தரமா இருக்கு வண்டி. பாடி அவுட்லைன்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து, அதுவும் ஒரே ஓனர் சிங்கிள் ஓனர் ஹேண்டல் பண்ண வண்டி. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, பட்ஜெட்டும் கம்மி தான். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டட் தான். பெட்ரோல்ல மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இது லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பதினேழு கிலோமீட்டர் தாராளமாக வந்து எடுக்கலாங்க. வண்டியோட அவுட்லுக் பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கும். செவர்லெட்ல இது வந்து உங்களுக்கு ஸ்பார்க்கு அப்படி தீப்பொறியான வண்டி, கலருமே அப்படிதாங்க இருக்கு. உள்ள இன்டீரியர் பார்க்கணுமே, இன்டீரியரை பாருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். இன்டீரியர் பீச் கலர்ல எப்படி கிளீனா இருக்குன்னு பாருங்க, சூப்பரா இருக்கும். செட்டை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு டச் ஸ்கிரீன் ஆடியோ சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. அப்படியே பேக் சைடு சீட் கவர்ஸோட வீலாம் பாருங்க. இன்டீரியர் எவ்வளவு கிளீனா வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அதான் கஸ்டமர் டைரக்ட் கஸ்டமர் இருந்தா மேக்ஸிமம் வண்டி அப்படிதாங்க குவாலிட்டியா தாங்க வச்சிருப்பாங்க. இந்த வண்டிக்கு ரேட்டும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல வந்து கேட்கறாங்க. இதுவும் நெகோஷியபிள் தான். கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தர ரெடியா இருக்கிறாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. என்னதான் வீட்டுல பெரிய பெரிய வண்டி இருந்தாலும் வீட்டுல ஒரு செல்லக்குட்டி மாதிரி, ஒரு பூனைக்குட்டி மாதிரி, ஏன் ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி ஒரு வண்டி வேணும்னா இந்த வண்டி எடுக்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட வண்டி தான். ஹூண்டாய் இயான்ல இரா பிளஸ் ஒரு பெட்ரோல் வேரியன்ட். வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதுல ஒரு பியூட்டி இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு வருஷம் லைஃப் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஆனா இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி பதிமூணோட ரேட்டு தான் இந்த வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, எலிஃபென்ட் கிரே கலர்ல வண்டி சும்மா பல பல பலன்னு நிற்கும். அப்படியே பாருங்க, நீ வீடியோல பாக்குற மாதிரி தான் இருக்கும். ஹூண்டாய் இயான்ல Era plus variant, A C, power steering, power windows, front ரெண்டு பவர் விண்டோஸ் வரும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். வண்டி அப்படியே கண்ணாடி மாதிரி தாங்க இருக்கு. அப்படி கை வச்சா அப்படி சறுக்கும், அப்படிதான் இருக்கு. உள்ளெல்லாம் பாருங்க, பேக் சைட்லாம் பாருங்க. இன்னைக்கு ஃபேமிலி கார் ரொம்ப தெளிவாக வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எம்பி ஆட்டோ கன்சல்டிங் வந்து வந்துருங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான், நம்ம சொல்ற பிரைஸ் இன்னைக்கு இல்லை, நீங்க நேரில் வரும்போது அஃபோர்டபுளான பிரைஸ் கண்டிப்பா முடியும். ஏன்னா ஒன் வீக்ல அடுத்த அப்டேட்டுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டிலேயா இருக்கட்டும் ரேட்ல இருக்கட்டும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறது எம்பி ஆட்டோ கன்சல்டிங் எல்லாம். ரேட்டு வெறும் ரெண்டரை லட்ச ரூபா தான். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன், நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் தான் மூணு. அதனால நீங்க இன்னும் ரேட்டை ஏதாவது வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. வண்டி இந்த வண்டி அப்படி ரன்னிங்க்கு வரும்போதே வண்டி வருதா இல்லையானே தெரியல, அவ்வளோ ஸ்மூத்தா இருந்துச்சு. இன்ஜின்ஸ் நாய்ஸு சுத்தமா இல்லை, ஜீரோ நாய்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் வரும். ஆல்டோ இன்னைக்கு உங்க பட்ஜெட்டுக்குள்ள ஒரு வண்டி வந்து அவைலபிளா வந்திருக்குங்க. மாருதி சுசுகி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட்ல இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டு ரெண்டு டயரும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் ரெண்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு அறுபது டு எழுபது சதவீதத்துக்கு மேலேயே இருக்கும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட்ல எல்எக்ஸ்ஐ வேரியன்ட். அப்படியே லுக்கை பாருங்க வண்டி எப்படி இருக்குன்னு.
பேக் சைடு லுக்லாம் பாருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்து வந்துடும். இன்டீரியர்லாம் பாருங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மியூசிக் சிஸ்டம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் சைடு வீல்லாம் பாருங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா நெகோஷியபிள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியை நேரில் விசிட் பண்ணி பிடிச்சிருந்தா குயிக்கா ஷோல்டர் பண்ணிக்கோங்க. அந்த காலத்துல ஃபர்ஸ்ட் டைமா நடிகர் நடிகர்லாம் வச்சிருந்த காருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை தான் வந்து சொல்லலாம். ஹூண்டாய் அசன்ட் தான் பார்க்க போறோம். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலும் அஞ்சுமா இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்கு. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. அதுவும் நம்ம நாகர்கோவில் மார்த்தாண்டம் ரிஜிஸ்ட்ரேஷன்ல. வண்டி பாடி அவுட்லைன் நாகர்கோவில் சைடில் அப்படிங்கும் போதே உங்களுக்கு பாடி அவுட்லைன் எப்படி இருக்குன்னு சொல்லியா தெரியணும். வண்டியை வந்து பாருங்க, அப்படிதான் இருக்கும். அந்த வாட்டர் டிராப்ஸ் எல்லாமே அப்படியே நிக்குது வண்டியில, அந்த மாதிரி வந்து இருக்கு. அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக்ல வந்து ஒரு சின்ன ஒரு ஏரியல் செட்டப் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. லுக்கு நல்லா இருக்கு அந்த வண்டியை பாக்குறதுக்கு. ரெண்டே ஓனர் தான். ரியர்ல உங்களுக்கு ரியர் டிஃபாகர் அப்பவே வந்து வந்தாச்சு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன், இன்டீரியர்லாம் தரமா இருக்கும். இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். A C, power steering, power windows, நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ்க்கான ஆப்ஷன் வந்து வந்துடும். செட்டு மட்டும் இல்லை, செட்டு மட்டும் வச்சீங்கன்னா வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கும். டீசல் வண்டி முக்கியமாக அசன்ல டீசல் கார், பெட்ரோல் கார் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு மைலேஜ் கிடைக்காது. ஆனால் டீசல் கார் பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஒரு டீசெண்டான மைலேஜ் எடுக்க முடியும். வண்டிக்கான ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டும். இன்னைக்கு மார்க்கெட்ல லோ ப்ரைஸ்ல அப்படின்னு பார்த்தா இவங்க வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டியா கொடுக்குறது. குவாலிட்டி இல்லாமல் இதை விட ரேட்டு கிடைச்சி வேஸ்ட். நீங்க நேரில் வந்து பார்த்தா இந்த குவாலிட்டியை பார்த்தா கண்டிப்பா யாரா இருந்தாலும் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஒரு ஒர்த்தா இருக்கும். நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கிற வண்டி ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட். இது ஆல்ரெடி நம்ம போட வேண்டியதா. இப்போ பெஸ்ட் பிரைஸ் இன்னும் வந்து பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல வண்டி சும்மா குவாலிட்டியா இருக்கும். எல்லா வீலுமே அலாய்வீல் போட்டிருக்கும். வண்டி ரொம்ப தெளிவா இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டு பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்ட் பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா நெகோஷியேட் பண்ணி வாங்கி தர ரெடியா இருக்கிறாங்க. ஸ்விஃப்ட் நிறைய பேர் கேட்பீங்க. ஸ்விஃப்ட் இவங்க அப்டேட்ல இருக்கு. ஒரு வீடியோ வேரியன்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரேட்டு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும். அதுவும் நெகோஷியபிள் இருக்கு. நேர்ல வந்தா கண்டிப்பா இந்த ரேட்டே குறைச்சு பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நீங்க பாக்குறது இந்த வண்டி ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோம். இந்த வண்டி வாங்கினாலே நீங்க ராஜான்னு போட்டிருந்தோம். இப்பவும் பாத்தீங்கன்னா ராஜா தாங்க. ஸோ நிறைய என்கொயரி வந்துட்டு இருக்கு. யாரும் நேர்ல வரல. நேர்ல கண்டிப்பா அந்த லீவ் டைம்ல கரெக்டா அந்த சாட்டர்டே சண்டே அந்த டைமிங்ல கண்டிப்பா அந்த வண்டி முடிய வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு குயிக்கா வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டே ஓனர், ரேட்டு அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் மட்டும். அடுத்து நம்ம பாக்குறது ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு. டீசல் வண்டியில மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வண்டி வேணும், அதுவும் கம்பீரமா இருக்கிற மாதிரி வேணும்னா இந்த வண்டி சூப்பரா இருக்கும். வண்டி பாடி அவுட்லைன்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து சூப்பரா இருக்கும். ரேட்டு வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான். எங்க வேணா பாருங்க. இன்னைக்கு ஃபோர்ட் ஃபிகோட மார்க்கெட்டு கண்டிப்பா இதை விட அதிகமாக தான் சொல்லுவாங்க. சொல்ற பிரைஸே ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான். நேர்ல வந்தா கண்டிப்பா இதுல நெகோஷியபிள் பிரைஸ் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பார்த்தா லுக் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் தான் மாருதி சுசுகி டிசைரு. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது, எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரை கரண்டா இருக்கு. ரேட்டு வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும். இதுவும் நெகோஷியபிள் இருக்கு. கண்டிப்பா நேரில் வந்தா நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். இன்சூரன்ஸ் கூட இந்த வண்டியில லைவா தாங்க இருக்கு. ஹோண்டா சிட்டி வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு பிளாக் கலர் குதிரைன்னு சொல்லலாம். பிளாக் கலர்ல ஜம்முன்னு இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி எட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்ல. ரேட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. நேரில் வந்தா நெகோஷியபிள் ரேட் கட்டாயம் இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்த எல்லா வண்டியுமே மார்க்கெட் டிமாண்டான வெஹிக்கிளா இருக்கும். ஆனா பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியா இருக்கும். ஏன்னா இவங்க வந்து மேக்ஸிமம் வந்து வண்டி குயிக்கா சேல் பண்றதா இவங்களோட வந்து டார்கெட். நான் போன டைம் பார்த்த வண்டியில மேக்ஸிமம் வந்து ஒரு மூணு நாலு வண்டி வரைக்கும் வந்து சேல் ஆயிருச்சு. இப்போவும் நீங்க பார்க்கக்கூடிய வண்டிகள் எல்லாமே மேக்ஸிமம் குயிக்கா வந்து போயிடும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமா வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து எம்பி ஆட்டோ வரும் இன்னொரு ஒரு வாரத்துல எதிர்பார்க்கலாம். நன்றி.